ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது நாளைய தினம் வைகாசி வெள்ளிக்கிழமை மங்காத செல்வத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புத நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த வைகாசி வெள்ளிக்கிழமை அன்று அம்பிகைய, லக்ஷ்மி தேவிய, துர்கா தேவிய நாம எப்படியெல்லாம் வழிபட்டு சகலவிதமான செல்வங்களையும் துஷ்ட சக்திகள்லேருந்து விலக்கையும் பெறலாம் அப்படின்றத தான் இன்றைய பதிவில் நாம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு, திருமணத்துல தடை இருக்கு, குழந்தை பாக்கிய தடை, காதல் கைகூட, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அதே மாதிரி வம்பு வழக்கிலிருந்து வெளிவரத்துக்கு, நாகதோஷம் நீங்க, கண் திருஷ்டி, கடுமையான கண் திருஷ்டியிலேருந்து வெளிவர, இது போன்று எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்க காணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, நேரிலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை ஜோதிட ரீதியாகவே நீங்க தீர்த்துக்கலாம். இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி அம்பிகையை நாம எப்படி வழிபட்டு மங்காத செல்வத்தை பெறுவோம் அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல தொடர்ந்து பார்ப்போம். பொதுவாகவே வைகாசி மாதம் அப்படிங்கிறது அம்பாளுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதமாகத்தான் இந்த மாதத்தை சொல்றாங்க. இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அம்பாள் உபாசனையை பெற்று நாம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நித்திய சுமங்கலி யோகம் கிடைக்குது, அதே மாதிரி மங்காத செல்வம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நாளைய தினம் நாம லக்ஷ்மி தேவியை மனமாற பிரார்த்தனை செய்யணும். அதே மாதிரி துர்கா தேவியை நாளைய தினம் வழிபடுறதும் சிறப்பு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் ராவுகால நேரத்தில் எலுமிச்சை தீபம் ஏற்றி துர்க்கையம்மனை வழிபாடு செய்வோம் இல்லையா? அதை நாம நாளைக்கு கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுக்கு உகந்த சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்து வழிபடுவது மகத்தானதா சொல்லப்பட்டிருக்கு நாளைய தினத்துல. இப்போ நீங்கள் ஆலயத்திற்கு சென்று வழிபட போறீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசம் நெய்வேத்தியத்துக்கு வீட்டிலேயே செஞ்சு எடுத்துக்கோங்க. நல்ல எலும்புச்சம்பழமாக ரெண்டு எலும்புச்சம்பழம் கருப்பு புள்ளிகள் இல்லாமல் எடுத்துக்கோங்க. எலும்புச்சம்பழத்தை நீங்கள் ஆலயத்திற்கு சென்று துர்க்கையம்மன் சன்னதி இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட இந்த சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசம் என்ன செஞ்சு எடுத்துகிட்டு போகிறீங்களோ இதை நெய்வேத்தியம் செய்து கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க உங்கள் பேரில். யார் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அவங்க உங்களுடைய பேரில் ஒரு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியம் செய்து அங்கே இருக்கக்கூடிய விளக்கேற்றக்கூடிய இடத்துல நீங்கள் எடுத்துகிட்டு போன எலும்புச்சம்பழத்தை அழகாக தீபமாக, எலும்புச்சம்பழ தீபமாக ராகுகால நேரத்தில் ஏற்றி பரிபூரணமாக வழிபடுங்க. எனக்கு எந்த விதமான தடைகளும் இருக்கக்கூடாது, எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் நான் வாழ்க்கையில் நல்லபடியாக செழிப்பாக வாழணும் அப்படின்னு மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு நெய்வேத்தியம் செய்த சர்க்கரை பொங்கலை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுத்துட்டு வந்துடணும். வீட்டுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது ஒரு வழி. மற்றொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் லலிதாம்பிகைக்கு இல்லை பாலா திரிபுர சுந்தரி இருந்தாலும் சரி, லக்ஷ்மி தேவி இருந்தாலும் சரி, எந்த திருவுருவ படமாக இருந்தாலும் அம்பாளுக்கு உகந்த அரளி மலரை வந்து நல்லா சூட்டி நீங்கள் தூப தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். உங்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் தெரியுது அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. லலிதா சகஸ்ரநாமம் தெரியல அப்படின்னா உங்களுடைய செல்ஃபோனில் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விட்டு உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ வாசனை மலர்களை கொண்டு நீங்கள் அம்பிகையை அர்ச்சனை பண்ணுங்க. நூற்றி எட்டு முறை அம்பாளுடைய போற்றிகள் திருநாமத்தை சொல்லி அம்பாளை அர்ச்சனை பண்ணிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வெற்றிலை பாக்கு பழத்துடன் நெய்வேத்தியம் செய்து தூப தீப ஆராதனைகள் செய்து மனமாற வேண்டிக்கோங்க. மனமாற வேண்டிக்கிட்டு அம்பாளை நமஸ்காரம் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா வீட்லேயும் ஆலயத்திலும் இந்த மாதிரி செய்யும் பொழுது நாம் எப்படி கோவிலுக்கு ஏதோ ஒரு இனிப்பு வகை செய்து எடுத்துகிட்டு போகிறோமோ அதே மாதிரி வீட்டில் பூஜை செய்யும் பொழுதும் கேசரி, சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் இது போன்ற ஏதாவது ஒரு இனிப்பை வைத்து நெய்வேத்தியம் செய்து அருகாமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதை தானமாக கொடுங்க. குழந்தைகளோட மகிழ்ச்சியில தான் இறைவன் தெரிவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இதை தானமாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் மறக்காம இதை எல்லாருமே செய்து பயன்பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு பதிவில் நான் உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ வாராஹி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு, திருமணத்துல தடை இருக்கு, குழந்தை பாக்கிய தடை, காதல் கைகூட, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அதே மாதிரி வம்பு வழக்கிலிருந்து வெளிவரத்துக்கு, நாக தோஷம் நீங்க, கண் திருஷ்டி, கடுமையான கண் திருஷ்டியிலேருந்து வெளிவர, இது போன்று எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்க காணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, நேரிலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை ஜோதிட ரீதியாகவே நீங்க தீர்த்துக்கலாம்.